எபிரேயர்கள் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிங்க. நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே நம்மை சிட்சித்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்சங்காலம் சிட்சித்தார்கள்.
ம்.
இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார்.
அப்ப உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடியதான காரியங்கள் திடீரென்று தேவனுக்கு தெரியாமல் நடக்கக்கூடியதான காரியம் அல்ல, தேவன் அனுமதிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய ரோமம் ஒரு ரோமம் கீழே விழுறதுக்கு வரைக்கும் அவர் அறியாம விழுறது இல்லைன்னு. அப்ப இவ்வளவு பெரிய சரீரத்துல ஒரு வியாதி அல்லது இந்த குடும்பத்து குடும்பத்துல பல நெருக்கடி, இதெல்லாம் அவருக்கு தெரியாமல் இருக்குமா? தெளிவா தெரியும், தெள்ள தெளிவா தெரியும். அவரோ நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்தத்திற்கு பங்குள்ளவர்களாயும் பட்டு, ஏன்னா இந்த உலகத்துல சுகபோகமா இருந்தா அந்த மனுஷன் தேவனையே காலான் கீழ் மிதிப்பான் என்று வேதம் சொல்லுது. கொழுத்து தேவனை என்ன சொன்னா காலின் கீழ் மிதிப்பான். அது மனுஷனுடைய தன்மை. அப்போ நாம் தேவனுக்கு பிரியமாய் நடக்க வேண்டும் என்பதற்காக சில வேலைகளை நம்மளை தட்டி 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 ஆண்டவர் கொண்டு வந்துட்டே இருப்பார். நம் பிரயோஜனத்திற்கு. அந்த வேதம் தெளிவா சொல்லு, உங்க பிரயோஜனம். ஒருவேளை உங்களுக்கு பதில் மட்டும்தான் கிடைக்காது. எனக்கு எதுக்கு இந்த கஷ்டம், எனக்கு எதுக்கு இந்த சோதனை, எனக்கு எதுக்கு இந்த வேதனை, காரணம் தெரியாம இருந்தாலும் வேதம் சொல்லுது உனக்கு பிரயோஜனத்திற்கு. இதை ஏத்துக்கிட முடியுதா? ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். நான் நல்லா இருக்கேன், என் புருஷன் நல்லா இருக்கும், நாங்க தேவனுக்கு பயந்து இருக்கோம், எங்க பிள்ளை மட்டும் இப்படி இருக்கு. அந்த பிள்ளைங்களுக்கா நீங்க ஜெபம் பண்ண நேரம் குறைவா இருக்கும், ஜெபம் பண்ணி தான் ஆகணும். அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டியதான உபதேசம் குறைவா இருக்கும், அது நீங்க பண்ணி தான் ஆகணும். எது ஆனாலும் சரி, எது ஆனாலும் சரி, ஒன்று மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பிரயோஜனத்திற்கு. அது என்ன பிரயோஜனம்? அதுக்கு மேல நீங்கள் பரிசுத்தமாக இருப்பதற்காக. அதே எபிரேய நிருபம் ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க.
ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கேற்றதாயிருந்தது.
இங்க என்ன சொல்லப்படுது? அவர்களுடைய ரட்சிப்பின் அதிபதி. அது யாரு? ஆண்டவராக JESUS CHRIST. அந்த இயேசு கிறிஸ்துவை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்த. உபத்திரவங்கிறது நம்மளை என்ன செய்யுமா? அது பூரணப்படுத்தும். தேவனுக்கே அந்த ஒரு நிலைமை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே அந்த ஒரு நிலைமை என்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மண்பாண்டங்களாக நமக்கும் பூரணப்பட வேண்டுமே ஆனால் உபத்திரவம் அதிக தேவையான ஒரு காரியமா இருக்கு. எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில செழிப்பா இருக்கு, எல்லாம் உங்களுக்கு என்ன எப்படி இருக்கு நினைச்ச பிரகாரம் நீங்க எதை நினைக்கிறீங்களோ உடனே அது நடக்குது, எதை விரும்புறீங்களோ அது அப்படியே வாய்க்க பண்ணுதுன்னா நான் சொல்றேன், உங்க ஜெப ஜீவியம் குறையும், தேவனுடைய உறவு உங்களுக்கு குறையும். அது மனுஷனுடைய தன்மை. அதனாலதான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, சில நேரங்கள் நீங்க விரும்புறதை கொஞ்சம் தடை பண்றாரு, நீங்க எதிர்பார்க்கறத கொஞ்சம் தடை பண்றாரு. அப்போ ஆண்டவர் இன்னும் அதிகமா நெருங்குங்க, இன்னும் அதிகமா நெருங்க. ஆதி சபையார் ஏன் குற்றமற்றவர்களா இருந்தாங்க, ஏன் பிழையற்றவர்களா இருந்தாங்க? இப்போ நீங்க விரும்பக்கூடிய எதையுமே அவங்க விரும்பல.
பொண்ணத்தாரம், பொருளத்தாரம், காரத்தாரம், பங்களாத்தாரம், அது எதுவுமே விரும்பல. பரிசுத்தமா இருக்கணும், உம்முடைய நாமத்தை நாங்க மறுதளிச்சிடக்கூடாது. அதுதான் அவங்களோட ஜெபமா இருந்துச்சு. ஏன் அவ்வளவு உபத்திரவம் அவங்களுக்கு? வீடை விட்டு ஓட வேண்டியது இருக்கு, பொருட்களை விட்டு ஓட வேண்டியிருக்கு, வயல்களை விட்டு ஓட வேண்டியது இருக்கு. ஏன் இயேசுங்கிற நாமத்தை மறுதளிக்க சொல்றாங்க, அது மாத்திரம் முடியாதுங்கிறாங்க. அப்ப அந்த உபத்திரவம் என்ன பண்றது? அவங்கள பரிசுத்தத்துல உறுதியா இருக்கத்தக்கவாறு, ஆண்டவருக்குள்ள உறுதியா இருக்கத்தக்கவாறு, அவருக்குள்ள நிலைத்திருக்கத்தக்கவாறு பூரணப்படுத்தக்கூடியதா இருக்கு. தேவன் உபத்திரவத்தை, துன்பத்தை எதுக்கு நமக்கு அனுமதிக்கிறார்? நம்முடைய வாழ்க்கையின் பிரயோஜனத்திற்காக.